எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra yuvo 475 DI மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra yuvo 475 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு 2017 12ஆம் மாதங்க. வண்டி எடுத்தது 2018. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்டில் பம்பரு, ஹூக்கு பெட்டு, டாப்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட பவர் ஸ்டேரிங்கு டியூவல் கிளச்சு ஆப்ஷன்னால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு மற்றும் ரொட்டேவேட்டர் யூசேஜுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபவுட் பேஜில் கொடுத்துருக்காங்க. சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட tractor photos, implement photos WhatsApp பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Mahindra yuvo 475 DI ஓட மாடலு 2017க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,90,000 சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டர் வேணும்னா கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.